இந்த நேரத்தில் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தூத்துக்குடி மாவட்ட மக்கள் கூட்டமைப்பு ரீதியாக அவர்களை சந்திப்பதற்கு நாங்கள் முற்படுகின்றோம். அதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி கேட்டிருக்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்திக்கக்கூடிய தருவாயில் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு தூத்துக்குடி மாவட்ட மக்கள் கூட்டமைப்பு ரீதியாக சில கோரிக்கைகளை முன்வைக்க உள்ளோம். குறிப்பாக ஸ்டெர்லைட் ஆலை நிரந்தரமாக மூடப்பட்டு உச்சநீதிமன்றம் அதற்கான உத்தரவை பிறப்பிக்கப்பட்டுள்ள சூழலில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு அதனுடைய உதிரி பாகங்கள், கட்டுமானங்கள் முழுமையாக உடனடியாக அகற்றப்படணும். அதே நேரத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட 300 ஏக்கருக்கு மேல அவர்களுக்கு நிலம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிலம் உடனடியாக சிப்காட் ரீதியாக அரசு கையகப்படுத்தும். மேலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அரசாங்கத்தினுடைய அரசாணை, இது இரண்டையும் கடந்து இவர்கள் ஸ்டெர்லைட் ஆலை இன்னைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய வகையில அவர்களுக்கு வேண்டிய சில கைக்கூலிகளை வைத்து இன்னைக்கு அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அமைதியை கெடுக்கக்கூடிய முயற்சியில இறங்கிட்டு இருக்காங்க. அது தடுத்து நிறுத்தப்படணும். அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படணும். ஏன்னா இது நீதிமன்ற அவமதிப்பு, அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு செயல் திட்டம். இதற்கு காவல்துறை எப்படி அனுமதி கொடுக்க முடியும்? அவர்களுக்கு அனுமதி மட்டும் கொடுக்கப்படுவதாக நாங்க தெரியல, அதற்கு ஆதரவும் கொடுக்கப்படுற மாதிரி நாங்க உணர்ந்தோம். இது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி கவனத்திற்கு நாங்க கொண்டு செல்ல விரும்புதோம். மேலும் இந்த மண்ணுல 15 உயிர்களை நாங்க துடி துடிக்க இழந்திருக்கோம். அந்த உயிர்கள் அவர்கள் சாதாரண உயிர்கள் அல்ல, இந்த மூச்சு காற்றுக்காக தங்களுடைய சுவாச காற்றை இழந்தவர்கள். அவர்களுக்கு ஒரு நினைவு மண்டபம் தமிழ்நாடு அரசு அதுக்கு எழுப்பணும். அதே நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வாக்குறுதி அளித்தார், நாங்கள் குற்றவாளிகள் எவராக இருந்தாலும் கூண்டில் ஏற்றுவோம், தண்டிப்போம். ஆனா இன்னைக்கு வர அது எழுதல எழுத்தா மட்டும்தான் இருக்கு. அவங்க தேர்தல் அறிக்கைகள்ல கொடுக்கப்பட்ட இதுலயே வாக்குறுதிகள்ல தமிழ்நாடு அளவுக்கு குறிப்பாக 800க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க. ஆனா அந்த 800 வாக்குறுதியில முதன்மையான 10 வாக்குறுதியில ஒண்ணு ஸ்டெர்லைட் போராட்டத்தில் படுகொலை கொண்ட அந்த கொலையாளிகள், படுகொலை என்ற தியாகிகளுக்கு நீதி கிடைப்பதற்கு அதற்கு காரணமான கொலையாளிகளை தண்டிப்போன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னார். இன்னைக்கு அவரு இந்த மண்ணுக்கு வராங்க. அவங்க மத்தியில நாங்க இந்த மேற்கொண்ட கோரிக்கைகளை அவர் மத்தியில எடுத்து சொல்வதற்காக, அவரிடம் முறையிடுவதற்காக அனுமதி கேட்டு மாவட்ட ஆட்சியரை இன்னைக்கு நேரடியாக சந்திக்க வந்திருக்கின்றோம்.
30,000 பேர் வேலை இழந்திருக்காங்க.
இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய உயிர் சூழல் இன்னைக்கு கடந்த 2018க்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா இயற்கையினுடைய சூழல் இன்னைக்கு எவ்வளவு எங்களோடு, நம்மளோடு, மக்களோடு, இந்த சூழலோடு இணைந்து இருக்குன்னு நீங்க பார்க்க முடியும். இந்த தூத்துக்குடி மாவட்டங்கிறது ஐவகை நிலங்களுக்கு உட்பட்ட மாவட்டம், வளங்கள் சார்ந்த மாவட்டம். வளங்கள் சார்ந்த தொழில் தான் இங்கு பிரதான தொழில். இவர்கள் வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, இவர்கள் இதற்கு முன்பு என்ன வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாங்கிறது நாடு அறியும், நம்ம தூத்துக்குடி மக்கள் நன்கு அறிவார்கள். இந்த நேரத்தில் இந்த ஐந்திணைகள் இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு, வளங்கள் சார்ந்த தொழில்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு, பல லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டிருக்கு.